வெகு காலத்துக்கு முன்னாடி இத்தாலி நாட்டில் சிப்லியோன்னு ஒரு படை வீரன் இருந்தான். அவன் ரொம்பவுமே துணிச்சலானவன். ஒரு நாள் அவன் ஜன நடமாட்டமே இல்லாத ஒரு காட்டு வழியாக போகிறப்ப ஒரு இடத்துல ஒரு வியாபாரியை ரெண்டு வழிப்பறி திருடர்கள் பிடிச்சு அடிச்சிட்டு இருக்கிறத பார்த்தான். உடனே அவன் என்ன பண்ணனானா, அந்த வழிப்பறி திருடங்க மேலே பாஞ்சு அவங்கள அடித்து துரத்துனான். வியாபாரிக்கு எந்தவித காயமும் ஏற்படலை அப்படின்னு பார்த்துட்டு அவன்கிட்ட எதுவுமே பேசாமல் சிப்பி தான் வழியில் நடந்து போயிட்டான். படை வீரனான சிப்பியோட இந்த செயல் அவனுக்கு நல்லதைத்தான் கொடுத்துச்சு. ஏன்னா வழிப்பறி திருடுங்க கிட்ட அகப்பட்ட வியாபாரி மாறு வேஷத்துல இருந்த அந்த நாட்டோட மன்னன் தான். சிப்போ ஒரு படை வீரன்னு தெரிஞ்சுக்கிட்ட மன்னன் அவன் காட்டின துணிச்சலை ரொம்பவுமே பாராட்டினான். மன்னன் என்ன சொன்னான்னா, இங்க பாருப்பா, இனிமே நீ படையில ஒரு சாதாரண வீரனா இருக்க வேண்டாம். நீ என்னோட உசிரியே காப்பாத்தி இருக்க, அதனால இனிமே உன்னை பராமரிக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நீ இனி எப்படி வேணும்னாலும் இருக்கலாம், படையில தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை அப்படின்னு சொன்னான். இதை கேட்டு சிப்பிக்கு ஒரே சந்தோஷம். அவன் எப்பவும் சுமந்த இராணுவ தோள் பைய தூக்கி எறிஞ்சிட்டு அப்படியே திரிஞ்சிட்டு இருந்தான். அவனை பார்த்த ஒரு கிழ வீரன் அவன்கிட்ட என்ன கேட்டானா, ஆமா நீ ஒரு படை வீரன் தானே, அப்படின்னா உன்னோட இராணுவ பையங்க அப்படின்னு கேட்டான். சிப்பி அதுக்கு, அந்த பை இல்லாமல் போனாலும் மன்னர் எனக்கு தாராளமாக மாசா மாசம் பணம் கொடுக்குறாருன்னு சொன்னான். கிழவன் அதுக்கு, அப்படின்னா நீ எப்பவுமே வச்சுக்க, நான் உனக்கு ஒரு பைய கொடுக்குறேன். இது ஒரு மாயமந்திர பை. இதோட வாயை திறந்து உன் எதிரில் உள்ளவனை இதில் நுழை அப்படின்னு சொன்னா அவன் இதுக்குள்ளே போயிடுவா. நீ இதோட வாயை உடனே கட்டிட்டா அவன் வெளியவே வர முடியாது. நீயா அந்த வாயை அவிழ்த்து விட்டாதான் அவன் வெளியே வர முடியும். இது பல வருஷங்களா எனக்கும் பயன்பட்டுச்சு. கிழவனான எனக்கு இனி இது வேண்டாம், நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு சாக்கு பைய கொடுத்தான். சிப்பியும் அந்த பையை வாங்கிட்டு உண்மையிலேயே அந்த பைக்கு அப்படிப்பட்ட சக்தி இருக்கா அப்படின்னு பரீட்சித்து பார்த்தான். அதுக்கு அப்படிப்பட்ட சக்தி இருக்கிறத பார்த்து அவன் திருப்தி அடைஞ்சான். அவன் அந்த பையோடு தலைநகர்லேயே இருந்தான். ஒரு நாள் நகரமே ஒரே சோகக்கடல்ல மூழ்கி இருக்கிறத பார்த்துட்டு என்ன விஷயம்னு அவன் விசாரிச்சான். அப்போ ஒருத்தர் சொன்னான், அடடா, உனக்கு விஷயமே தெரியாதா? இன்னைக்கு நடு ராத்திரி அப்ப நாகலோகத்திலிருந்து சைத்தான் வந்து அரசகுமாரியை தூக்கிட்டு போக போறான். சில வருஷங்களுக்கு முன்னாடி சைத்தான் மன்னன் கிட்ட அப்படி ஒரு பத்திரத்தை எழுதி வாங்கிட்டான். மன்னன் கட்டாயத்தின் பேர்ல அதுல கையெழுத்து போட்டான். அதுபடி மன்னன் இன்னைக்கு ராத்திரி தன்னோட மகளை சைத்தான் கிட்ட ஒப்படைச்சாகணும்னு சொன்னான். இதை கேட்ட சிப்பி என்ன பண்ணுனானா, உடனே அரண்மனைக்கு போய் மன்னனை பார்த்தா. அவன் மன்னன் கிட்ட என்ன சொன்னான்னா, மன்னா, நான் உங்களோட மகளை சைத்தான் கிட்ட இருந்து காப்பாத்துறேன். ஆனா எனக்கு ராஜகுமாரியோட அறையை அடுத்த ஒரு அறையை கொடுக்கணும். அது வழியா மட்டும்தான் சைத்தான் அரசகுமாரியுடைய அறைக்கு போகக்கூடியதா இருக்கணும்னு சொன்னான்.
அதை கேட்ட மன்னனும், சரி சரி, உன் இஷ்டப்படியே செய்யற, நீ துணிச்சல் உள்ளவங்கிறது எனக்கு தெரியும்னு சொல்லி அவனுக்கு அரசகுமாரியோட அறையை அடுத்திருக்கிற ஒரு அறையை கொடுத்தான். சிப்பியும் அங்க தன்னோட மாய பையுடனும் ஒரு தடியுடனும் இருந்தான். அறையில ஒரு மேஜை மேல காகிதம், பேனா, மைக்கூடு எல்லாம் இருந்துச்சு. சிப்பி வாசல் பக்கமா தன்னோட பையோடு தயாரா நின்னான். சரியா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு நிலம் அதிர்ந்துச்சு, இடி இடிச்சுது. அறையில கந்தக வாசனை வந்துச்சு. சைத்தான் சிப்பி இருந்த அறைக்குள்ள வந்தான். சிப்பி தன்னுடைய பையோட வாயை திறந்து இதில் நுழை அப்படின்னு சொன்னான். உடனே சைத்தான் அதுக்குள்ள போயிட்டான். சிப்பி சட்டுன்னு அதோட வாயை இறுக கட்டிட்டான். சைத்தானும் அந்த மாயப்பையிலிருந்து வெளியே வர முயற்சி பண்ணுனான். ஆனா அந்த பையோட மந்திர சக்தி அவனை அமுக்குச்சு. பைக்குள்ள அகப்பட்ட அவன் திணறுனான், கத்துனா, உருமுனா, மிரட்டியும் பார்த்தான். எதுவுமே பழிக்காம போயிடுச்சு. தான் பையிலிருந்து வெளியே வந்தா அரசகுமாரியை எதுவும் செய்ய மாட்ட அப்படின்னும் தன்னை விட்டு விடும்படியும் கெஞ்சினான். ஆனா சிப்பியோ, அதெல்லாம் இல்லை, நீ இனிமே அரசகுமாரி விஷயத்துல தலையிடாம இருக்கிறதாகவும் அவளை கவர்ந்து போக மாட்டேன்னு எனக்கு எழுதி தரணும்னு சொன்னான். முடியாது, நீ என்ன செய்வ அப்படின்னு சைத்தான் சொன்னான். சிப்பி உடனே அதை செஞ்சு காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி தடியை எடுத்து சாக்குப்பை மேலே அடிக்க தொடங்கினான். அதுக்குள்ளே இருந்த சைத்தானுக்கு பலமா அடிகள் விழுந்துச்சு. கடைசியா சைத்தான் சிப்பி கேட்ட மாதிரியே சாக்குப்பைக்குள்ளிருந்து தன்னுடைய கையை வெளியே நீட்டி பத்திரம் எழுதி சிப்பி கிட்ட கொடுத்தான். அதை வாங்கிட்டதுக்கு அப்புறமா தான் சிப்பி பையோட வாயை அவிழ்த்து விட்டான். அதிலிருந்து சைத்தான் விடுபட்டு வெளியே வந்தான். அவன் என்ன சொன்னானா, இனிமே நான் நீ இருக்கிற இடத்துக்கே வரமாட்டேன், என்னோட நரகலோகத்துக்கே போயிடுறேன் அப்படின்னு சொன்னான். மறு நிமிஷம் ஒரு மின்னல் வெட்டுச்சு. அறையிலிருந்த கந்தக வாசனையும் போச்சு. சைத்தானும் மாயமா மறைஞ்சான். மன்னனும் அரசகுமாரியும் மற்றும் பலரும் சிப்பியை ரொம்பவுமே புகழ்ந்தாங்க. அவனை பாராட்டி மன்னன் ஒரு பெரிய விருந்தும் கொடுத்தான். சிப்பி இதையெல்லாம் ரொம்ப பணிவா ஏத்துக்கிட்டான். இதுக்கப்புறமா சிப்பிக்கு தலைநகரத்திலேயே அடைஞ்சு கிடக்க பிடிக்கல. நிறைய ஊர்களுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சு அவன் கிளம்புனான். அவன் போகிற வழியில ஒரு நதிக்கரையில ஒரு சின்ன குடிலையும் அதை சுத்தி அழகான பூந்தோட்டம் இருக்கிறதையும் பார்த்தான். அந்த அழகான இடத்துல இருந்து தன்னுடைய மீதி இருக்கிற வாழ்நாட்களை கழிக்கலாம் அப்படின்னு அவன் தீர்மானிச்சுக்கிட்டான். அவன் அங்கேயே சில ஆண்டுகளை கழிச்சான். ஒரு நாள் அவன் இருக்கிற இடத்துக்கு ஒரு அதிசய மனுஷன் வந்தான். அவன் கருப்பாகவும் கம்பீரமாகவும் இருந்தான். அவனை பார்த்து சிப்பி, ஆமா நீங்க யாரோ அப்படின்னு ரொம்ப மரியாதையா கேட்டான். அதுக்கு வந்தவன் சொன்னான், நான் தான் மரண தேவன் அப்படின்னு. மறு நிமிஷமே சிப்பி தன்னுடைய மாயப்பையை எடுத்து இதில் நுழைன்னு சொன்னான். மரணதேவன் அந்த பைக்குள்ள போனதும் சிப்பி அதோட வாயை இறுக கட்டிட்டா. மரணதேவன் பைக்குள்ள அடைபட்டு கிடந்தான். ஆனா சிப்பி அவனை துன்புறுத்தல. அவன் கூட நட்புறவு கொண்டாடுனா, நல்ல விதமா தான் பேசினான்.
மரணதேவனும் சிப்பிய மிரட்டி பார்த்தா, கோபத்தால திட்டுனான், தன்னை வெளியே விடும்படி உருமுனான். ஆனா சிப்பி அவனை மட்டும் விடவே இல்லை. மரணதேவன் சிறைப்பட்டதால உலகத்துல ஒருத்தன் கூட சாகல. உசுருக்கு மன்றாடிட்டு இருந்தவங்க அப்படியே அவஸ்தைப்பட்டுட்டே இருந்தாங்க. விபத்துக்கள் போர்கள்னு நிறைய நடந்தும் அதுல யாருமே சாகல. வயசானவங்க, நோயாளிக, பசி பட்னியால வாடினவங்க இப்படி எல்லாரும் மரணத்தை ஆவலோடு எதிர்பார்த்தும் அது அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. மரணதேவன் இவங்களை பத்தி எல்லாம் சொல்லி உலகத்துல மரணமே இல்லாம போனதால ஏற்பட்டிருக்கிற அவல நிலைய சிப்பிக்கு விளக்குனான். அப்ப சிப்பி சொன்னான், சரி மரணதேவனே, உன்னை நான் விடுதலை செய்யறேன், ஆனா ஒரு நிபந்தனை. நான் உன்னை கூப்பிட்டாதான் நீ வந்து என்னோட உசுரை கவர்ந்துட்டு போகணும், சம்மதமா அப்படின்னு கேட்டா. தான் சாக்கு பையிலேருந்து வெளியே போனா போது அப்படின்னு நினைச்ச மரணதேவன் சிப்பியோட அந்த நிபந்தனைக்கு சம்மதம் சொன்னான். சிப்பியும் பையோட வாயை அவிழ்த்து விட மரணதேவன் அங்கிருந்து தன்னோட லோகத்துக்கு போனான். அவன் தான் அடைப்பட்டு கிடந்த காலத்துல ஏற்படாத மரணங்களை சீக்கிரமா ஏற்படுத்துறதுக்காக பல போர்களும் கொடிய வியாதிகளும் பூவுலகில் பரவி பல மரணங்களை ஏற்பட செஞ்சான். ஆனா வாக்களிச்சபடி அவன் சிப்பியோட உசுரை மட்டும் கவரவே இல்லை. இப்படியே சில வருஷங்களை சிப்பி சந்தோஷமா கழிச்சான். மெதுவா அவனுக்கு வாழ்க்கையில அலுப்பு தட்டுச்சு. அவனோட நண்பர்கள், உற்றவர், உறவினர்னு எல்லாருமே செத்துட்டே இருக்க அவன் மட்டும் உசுரோடவே இருந்தான். அந்த நாட்டு மன்னனும் அரசகுமாரியும் கூட செத்து போனாங்க. இதையெல்லாம் பார்த்து சிப்பி தன்னை அழைச்சிட்டு போகும்படி மரணதேவனுக்கு தகவல் அனுப்புனான். ஆனா மரணதேவனோ நான் சிப்பியை மறுபடியும் பார்க்கவே மாட்டேன்னு பதில் அனுப்புனான். அதை கேட்ட சிப்பி, மரணதேவன் என்ன சொர்க்கத்துக்கோ இல்லை நரகத்துக்கோ கொண்டு போகலேனா நானே அங்கே இந்த உடலோடு போறேன் அப்படின்னு தீர்மானிச்சுக்கிட்டான். தனக்கு ஒருவேளை சொர்க்கத்துல இடம் கிடைக்காதோ அப்படின்னு சந்தேகப்பட்டு அவன் முதல்ல நரகலோகத்துக்கு போனான். சிப்பி நரகலோகத்தோட தலைவாசலை அடைஞ்சு கதவை தட்டுனான். வாயில் காப்போன் அவனை பத்தின விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு நரகத்தோட அதிபனான சைத்தான் கிட்ட சிப்பி வந்திருக்கிறத சொன்னான். சைத்தானோ, ஐயோ சிப்பியா, அவனை உள்ள வர விடாத, இங்கிருந்து எங்கேயாச்சும் போக சொல்லுன்னு சொன்னான். தனக்கு நரகத்துல இடம் இல்லைன்னு கேள்விப்பட்டதும் சிப்பி சொர்க்கத்துக்கு போனான். அங்க வாயில் காப்போன் கிட்ட அவன் தன்னை பத்தி சொல்லி தான் உள்ள போக விரும்புவதா சொன்னான். அவனும் நான் தேவன்கிட்ட சொல்லி அவர் என்ன பதில் சொல்லறாருன்னு வந்து சொல்லறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போனான். அப்ப சிப்பி தன்னோட தொப்பிய சொர்க்கலோகத்துக்குள்ள போய் விழும்படி விட்டெறிஞ்சான். கொஞ்ச நேரத்துல திரும்பி வந்த வாயில் காப்போன் சிப்பி கிட்ட, உன்னை தேவன் உள்ள அனுமதிக்க மறுக்கிறாரு. நீ செஞ்ச ஒரே நல்ல செயல் சைத்தான அடிச்சதுதான். அந்த ஒரு நல்ல செயலால நீ சொர்க்கத்தை அடைய முடியாது, அதனால இங்கிருந்து போயிடுன்னு சொன்னான்.
சிப்பி அப்ப, ஆமாம், எனக்கு சொர்க்கத்திலையும் இடம் இல்லை, நரகத்திலையும் இடம் இல்லை, எனக்கு மரணமும் கிடையாது. இது ஒரு சிக்கலான பிரச்சனை தான். அது சரி, என்னோட தொப்பி உள்ளே இருக்கு, அதை மட்டும் நான் எடுத்துக்க அனுமதி கொடு அப்படின்னு சொன்னான். வாயில் காப்பானும் சரி எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி உள்ள அனுப்புனான். அப்புறம் என்ன, உள்ளே போன சிப்பி தன்னோட தொப்பி மேலேயே உட்காந்துட்டா. எந்திரிச்சு வரவே இல்லை. வாயில் காப்போன் வந்து அவனை எழுந்து போக சொன்னப்ப சிப்பி என்ன சொன்னானா, இங்கே பாரு, நான் எனக்கு சொந்தமான தொப்பி மேலே தான் உட்காந்துட்டு இருக்கேன், அதை விட்டு போக சொல்ல சட்டப்படி யாருக்குமே உரிமை இல்லை, பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னான். இந்த விஷயம் தேவன்கிட்ட போச்சு. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, சொர்க்கத்தில் புகுந்துட்டவங்களை வேற எங்கேயும் அனுப்ப முடியாது, சரி சிப்பி இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு.